அன்பார்ந்த இலக்கிய திருவிழா தொடக்கு தொடக்க வைத்து விழா பேராற்றிய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திருமிகு தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பாற்றிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைசெல்வி மோகன் அவர்களே, விழா அறிமுகரை ஆற்றிய இயக்குனர் புது நூலக இயக்குனர் திருமிகு சங்கர் ஐஏஎஸ் அவர்களே, இங்க நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய தமிழ்நாடு பாடக நூல் மற்றும் கல்வியியல் பல்கலைக்கழகம் தலைவர் திருமிகு திண்டுக்கல் லியோனி அவர்களே, தலைவர் Chennai மாவட்ட நூலக அலுவலக திருமிகு மனுபுஷ்புத்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் செல் ஏலரசன் அவர்களே, மாவட்ட ஊராட்சி தலைவர் கஞ்சிபுரம் பாப்பா மனோகரன் அவர்களே, மாநகராட்சி மேயர் திருமதி மகாலட்சுமி யுவராஜ் அவர்களே, மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் நித்யா சுகுமார் அவர்களே, மாவட்ட மாநகர துணை மேயர் குமரகுருநாதன் அவர்களே, ஒன்றிய தலைவர் கஞ்சிபுரம் மலர்கொடி குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் தலைமை செயற்குழு உறுப்பினர் சுகுமார் அவர்களே, ஒன்றிய செயலாளர் சான சானவாச குமார் அவர்களே, ஒன்றிய செயலாளர் கூமன்னன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி யுவராஜ் அவர்களே, பகுதி செயலாளர் திலகர் அவர்களே, பகுதி செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, நன்றி உரையாற்றிருக்கும் இணை இயக்குனர் இளங்கோ சந்திரகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களே, பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சென்னை இலக்கிய திருவிழா நிறைவு. அண்ணா பிறந்த பூமியில் இந்த நிறைவிழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதற்கண் நமது கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், நான் பொறுப்பு அமைச்சர் இங்க. இதில் ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? இந்த மீட்டிங்கில் இப்போ பேசுனாங்கல்ல முதல்ல இருந்து கடைசி வரைக்கும், அமைச்சர் பேசிட்டு கடைசியாக என்ன பேசிட்டேன், இந்த அதிசயம் என்னன்னா, ஒரு பேசுனவங்க எல்லாமே இலக்கியத்தை பற்றியும் தமிழை பற்றி அவ்வளோ புரிஞ்சு நல்லா இருக்கிறவங்க. கடைசியில் நாம் பேசுகிறோம், எனக்கு என்ன தெரியும்னா அந்த அவங்களுக்கு தெரிஞ்ச இதில் எனக்கு அவ்வளோ ஒன்றுமே அந்த இலக்கியத்தை பற்றி அவ்வளோ பேசுறேன். இருந்தாலும் நமது அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர் யார்? அவங்க தாத்தா அன்பில் அவரோட பழகணும்னா அறுபத்தேழுலேருந்து அந்த மாதிரி எல்லாருக்கும் எனக்கு பதவியே எனக்கு தெரியாது. அடுத்தது அவங்க அப்பா பொய்யாமொழி, நானும் அவனும் அவ்வளோ நம்ம இப்போ நிற்கிற அவ்வளோ என்ன அன்போட குடும்பத்தோடு இருந்தோம்னா. அடுத்தது மகேஷ் அவர் பிள்ளை. அவர் நீங்க பேசுனீங்க இவ்வளோ நேரம் இந்த இலக்கியத்தை பற்றியும் புத்தக பற்றியும் நூல்கள் பற்றியெல்லாம் பேசுனீங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அண்ணாவும் கலைஞரும் என்ன நினைச்சாங்களோ அதுவை நிறைவேற்றி கொண்டு இருக்கிற இந்த துறை மட்டும் இல்லாத பல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசு, தமிழ் அரசு பொறுப்பேற்ற பிறகு நிறைவேற்றுற ஒரே ஒரு முதலமைச்சர் யாரான்னா அவர் தான் தளபதி மு க ஸ்டாலின் அவர். இன்னைக்கு எல்லா துறைக்கு பத்தி பேச நேரம் இல்லை, இருந்தாலும் கல்வித்துறை பாருங்க, நிஜமாவே நம்ம தளபதி அவர்கள் பாராட்டணும். எப்படிதான் இந்த கல்வித்துறைக்கு பொய்யாமொழி மகேஷ் போட்டாருன்னு தெரியாது. அதுக்கு தகுந்த இன்னைக்கு கல்வித்துறை, இன்னைக்கு முதல்லவே அண்ணாவும் கலைஞர் இருக்கும்போது கல்விக்கு சுகாதாரத்தை முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்னைக்கு கல்வித்துறைன்றது இந்தியாவிலேயே ஒரு முதலிடம் ஆயிடுச்சு. இவர் மகேஷ் அவர் பொறுப்பேற்ற பிறகு நிஜமாவே நான் இப்போ ஆந்திரா போயிருந்தேன், அங்கே நம்மளை அவ்வளோ பாராட்டுறாங்க, நம்ம திட்டங்களை அவ்வளோ பாராட்டுறாங்க. இங்கே கல்வி தெரி கல்விக்காக எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு எப்படி செயல்பட்டு, பொதுவாக பொதுவாக என்ன தெரியுமா எல்லாருக்கும் எண்ணம், சாதாரண ரிக்ஷா ஓட்டுற தாய் தந்தையா இருந்தாலும் தன் பிள்ளைங்களை எங்க படிக்க வைப்பான்னு நினைப்பாங்க. கஷ்டப்பட்டாவது தனியார் பள்ளியில தான் படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க, அரசு பள்ளிக்கு சேர்க்க மாட்டாங்க.
ஆனா நமது தளபதி அவர் ஆட்சி பொறுப்பேற்றது, நமது பொய்யாமொழி மகேஷ் அவர் ஆட்சி துறைக்கு வந்த பிறகு தலைகீழ மாறி போச்சு. இன்னைக்கு அரசு பள்ளிக்கு டிமாண்ட், இன்னைக்கு இதுக்குன்னே போகுது அட்மிஷன். காரணம் என்ன? காரணம் என்ன? ஒன்றொன்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஒன்றொன்றும், அது அரசு பள்ளியில படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு அவர் முன்னேற்றத்துக்காக இந்த அரசு, அது இந்த துறைக்கு நமது பொய்யாமணி மகேஷ் அவர்கள் நிஜமாவே நான் பாராட்டணும். அசம்பிளியில் அங்கெல்லாம் பேசுவோம், இந்த பேப்பரை வச்சு நீ படிச்சுனே பா பார்த்துன்னு இருப்போம். அதில் நாலு பேர் இருந்துக்குவாங்க, கேட்போம், டப்புன்னு மறந்துடுவோம், திருப்பி லைன் எடுப்போம், பார்ப்போம். பேப்பர் இல்லாத பேசுற ஒரு அமைச்சர் பட்ஜெட்ல யாரானா ஒரே அமைச்சர் தமாஷு சொல்ல நான் ஒண்ணுமே வச்சுக்க மாட்டார், ஒண்ணும் வைக்க மாட்டார், சப் அவ்வளோ பண்ணுவார். நிஜமாவே எங்க எனக்கு என்னென்ன தெரியுமா, நான் அசம்பிளிலே பாராட்டிட்டேன். காரணம், நான் அவங்க தாத்தா கூடவும் அப்பா கூடவும் என் குழந்தை மாதிரி. அதுக்கு தான் நான் நீங்கெல்லாம் பண்ணுங்க, நான் என்ன பேசுறேன், என் தம்பின்னு தம்பின்னு தான் சொன்னேன். அந்த அளவுக்கு ஒரு செயல்பாடு இந்த துறைக்கு. நிஜமாவே இந்த துறைக்கு நீங்க நமது நம்ம சங்கர் அவர்கள் இங்க போட்டுகிறார். அவர் எங்கிட்ட காதியில இருந்தவர், என் துறையில இருக்கும்போது அவர் ஐயா எங்க கூட அவர் மாதிரி நிஜமாவே நான் எந்த பொறுப்பேற்றாலும் எந்த இது கட்டினாலும் அது பதிவா நினைக்க மாட்டேன், அது ஒரு பொறுப்பா நினைப்பேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு இப்ப நீங்க மாணவ மாணவர்கள் இருக்கிறாங்க, எதுவுமே நம்மளால முடியாதுன்னு மட்டும் நினைக்க கூடாது. முடியும், நம்மளால முடியும், எது சாதிக்க முடியும்ன்ற நினைக்கணும். அது நமக்கு எது தேவையோ அதை படிக்கணும். அது நூலகத்தெல்லாம் இன்னைக்கு சொன்னாங்க பாருங்க, நூலகம் அண்ணா ஒரு அண்ணா நூலகம் நூற்றாண்டு நூலகம் கலைஞர் திறந்தார். தளபதி இப்போ மதுரையிலும் திருச்சியிலும் மூணு நூலகம் திறந்தார். அது மட்டும் இதெல்லாம் அரசு மூலியமா நடக்கிற நூலகம். நம்ம முதலமைச்சர் அது மட்டும் இல்லாத இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திமுக சார்பில் ஒரு நூலகம், தொகுதிக்கு ஒரு இடத்துல நூலகம். இதெல்லாம் எப்படி பாருங்க சிந்தனை. அதனால இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த அரசு சொன்னார் இருமொழி கொள்கைகள் அதெல்லாம் நான் பேச விரும்பல, அவரெல்லாம் சொல்லிட்டாரு. நீங்க தெளிவா இருக்கணும் பெற்றோருக்கு. பொதுவாகவே ஒரு அரசு, ஒரு அரசு என்ன என்ன போடுறாங்க, யாரோ நாங்க வர்றோம் நீங்க வர்றாங்க போறாங்க.
கலைஞர் என்ன பண்ணாரு? எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் அவர் வந்து கலைஞரிடத்தில் யாரும் கேட்க மாட்டாங்க. அவரே சிந்திப்பார். யார் யாருக்கு என்ன வேணும், மாணவர்களுக்கு என்ன வேணும் அவர் அறிவிப்பார், நிறைவேற்றி காட்டுவார். மக்கள் வரி பணத்தை வீணாக்க மாட்டார். அதுதான் கலைஞர். ஒரு அரசு என்ன என்ன கஜானா இருக்க பணம் யார் பணம்? மக்கள் கட்டுற வரி பணம். ஒரு இன்சிடென்ட் நடந்தது உங்களுக்கு தெரியுமா? அவர் கோவிச்சுக்கு போகிறார் நம்ம அமைச்சர். அமைச்சர் பொறுப்பேற்றார். ஸ்கூல்ல இந்த பேக் கொடுப்பீங்கல்ல, பேக் கொடுப்பாங்கல்ல அரசு சார்பில், ஸ்கூலுக்கு ஃப்ரீயா கொடுப்பாங்கல்ல அரசு பள்ளிங்க. இவர் பொறுப்பேற்றோன்னா ஒரு கொஞ்சம் ஒரு இருபது கொஞ்சம் நிறைய பேக் மிச்சம் ஆகிட்டு இருந்தது அந்த அந்த ஆட்சியில் இருக்கும்போது. அதில் என்னன்னா ஸ்கூல் பேக்கில் அதுக்கு முன்ன முதலமைச்சர் போட்டோ, அவங்க தலைவர் போட்டோ, எல்லாரும் போட்டோ அது இது. அமைச்சர் என்ன பண்ணார், இவருக்கு சந்தேகம் வந்துச்சு, இது எப்படி நம்ம கொடுக்கறது? முதலமைச்சர்கிட்ட போனார். இந்த மாதிரி அவர் முதலமைச்சர் கேட்டார், இந்த பேக்கெல்லாம் என்ன வேல்யூ இருக்குன்னு இவர் கேட்டார். இவர் சொன்னார் பதினஞ்சுலேருந்து இருபது கோடி இருக்குன்னு. தம்பி, அந்த பணம் உன் பணம் கிடையாது, என் பணம் கிடையாது, மக்கள் கட்டுற வரி பணம். அந்த போட்டை இந்தா என்ன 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 ஆக போகுது குடுன்னார். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இன்னைக்கு அதுக்கு தான் ஒரு ஆட்சி பொறுப்பேற்று சொன்ன வார்த்தைகள். நிறைய பேர் என்னென்ன பேசுறான். அவர் ஆட்சி பொறுப்பேற்ற சொன்ன வார்த்தைகள், இது திமுக ஆட்சி அல்ல, நமது ஆட்சினர், மக்கள் ஆட்சினர். ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கு நான் தான் முதலமைச்சர். ஓட்டு போடாதவங்க சிந்திக்கணும்னு சொன்னார். அதுதான் மக்கள் இன்னைக்கு சிந்திக்கிறான். இந்த மாதிரி ஒரு நல்ல ஆட்சி. அதில் எந்த திட்டம் எடுத்துக்கினாலும் கட்சி பேதம் இல்லாமல் எங்க அடிப்படை வசதிகள் கம்மி அங்கதான் முதல்ல செய்ய சொல்றார். அதுதாங்க திராவிட மாடல் ஆட்சி, சமத்துவம் அதுதாங்க. அதனால இந்த துறைக்கு நமது அன்பில் மகேஷ் அவர்கள் நிச்சயமாகவே இந்தியாவிலே எப்படி நமது முதலமைச்சர் முன்மாதிரியான முதலமைச்சராகிறார், அதே போல் இந்த கல்வித்துறைக்கு இவர் முன்மாதிரியான அமைச்சராக இருக்கிறதுக்கு வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.